வெல்கம் டு மை ட்ரீம் ஹவும் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்னி நான் பாக போகிற அப்டேட்டாக ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமான செய்தியை ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுறேன் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்களோட சந்தோஷத்துக்காக சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு லட்சத்தில் கொடுத்துட்ருக்கோம் டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தாறு லட்சத்தில் நம்ம வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க போகிறோம் வேப்பமாட்டது நம்மளோட சொந்த ஊர் தான் நம்ம தங்கியிருக்க வீடு நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப்ப மாட்டு தான் வேப்ப மாட்டில் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள் லைஃப் லாங்ஸ்லாம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம் ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகட்டும் பத்து இடம் பார்த்து செட் ஆகும் நம்ம கையில் இல்லை நம்ம ஒன்றா தான் தேடி வீடு தேடி சுற்றினாலுமே நம்ம அது எங்கே அமையணும்னு இருக்கோ அங்கே தான் அமையும் நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா ஸ்டேஷன் ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் எல்லா டைப் ஆனங்குடிலேயுமே ரெடி டு சரி அண்டர் கண்ட்ரிலையும் சரி நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்கு வேண்டும் பண்ணிக்கோங்க வீடுன்றது ஒரு கனவுங்க அதை நிறைய தான் ஸ்ரீ சாய் பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் லோகேஷன் இருக்கேன் வந்து பாருங்கள் தண்ணி செக் பண்ணி பாருங்கள் பூச்சிருந்ததுன்னா உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக பண்ணித்தரலாம் இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டி ஏரியாவில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம் ஒரு அழகான டூ பிஹெச்கே கார் பார்க்கிங்கோடு தான் நம்ம பார்த்துருக்கோம் டோட்டலாக இந்த இடத்துல மூணு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம் அதில் ரெண்டு வீடு சொல்ற அவுட் ஆயிடுச்சு ஒரு வீடு வந்து அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு வேணும் யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ப்ராபர்ட்டி அங்கே அமைச்சிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ் நிற்ப இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ் பாஜரா இன்ஜினியரிங் காலேஜ் கார்மால் பப்ளிக் ஸ்கூல் இப்போ புதுசாக நம்ம வேப்பம்பட்டில் நீங்கள் சென்னையில் நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் ஓப்பன் ஆகியிருக்கேன் வேளம்மால் ஸ்கூல் கார்மால் பப்ளிக் ஸ்கூல் இந்த எல்லா சர்க்கிளையுமே நம்ம கன்ஸ்டன் பண்ணிகிட்ருக்கோம் டன்லப் நகர் கஜலட்சுமி நகர் டுவெண்ட்டி ஒன் செஞ்சுரி இப்போ நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்கேன் இந்த பைபாஸ் கந்தன் கொள்ளை சேவப்பாட்டி இந்த எல்லா சர்க்களையும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம் வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க நம்மகிட்ட கிட்டே பார்த்திங்கன்னா ஈஸ்ட்டு ஃபேசிங் நார்த் ஃபேசிங் சவுத் ஃபேசிங் வெஸ்ட்டு ஃபேசிங் கிழக்கு வாசல் வடக்கு வாசல் தெற்கு வாசல் மேற்கு வாசல் எல்லா வாசல்லையுமே நம்மகிட்ட வீடுங்க இருக்குது இல்லை சார் எங்களுக்கு ஸ்டேஷன் ரொம்ப பக்கமாக வேணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா நம்ம கார்மல் ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பத்து வீடு வந்து ஒர்க் போய்ட்டு இருக்கு இப்போ ரெடியாக வேணாலுமே ஈஸ்ட் ஃபேசிங்ல ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்லேண்டரில் எட்நூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரெக்ஷ் பண்ணியிருக்கேன் ஈஸ்ட் ஃபேசிங் வீடும் ஆல்மோஸ்ட் டு வாக் பை ஸ்டேஜில் அவைலபிள் இருக்குன்ற பண்ணிக்கோங்க இப்போ சிம்பிள் எக்ஸாம்பிள் தான் இப்போ உங்களுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு நீங்கள் ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் ஸ்டேஷனில் பார்க்கறீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ரேஞ்ச் வரும் அதே ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு நீங்கள் சௌப்போட் ஸ்டேஷன்ல ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பதினாலு வீடு வந்து நம்ம நாளைக்கு பூமி பூச்சை போட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வீட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு லட்சத்துக்கே கொடுத்துட்ருக்கோம் வேண்டும்ங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் முப்பத்தி நாலு லட்சத்தில் கொடுத்துட்ருக்கோம் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு கொடுத்துட்ருக்கோம் இப்போ ஒன்றும் இல்லைங்க இப்போ நீங்கள் வந்து ரெடியாக வீடு பார்க்க போகிறீங்கன்னா இப்போ கட்டி ரெடியாக இருக்க வீடு வந்து யாருமே வந்து பார்க்கும்போது ஒரு சின்ன தாயக்கம் இருக்கும் நான் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் செங்கல் யூஸ் பண்ணியிருக்கோம்மா என்ன யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு தயக்கம் இருக்கும் ஆலோ பிளாக் யூஸ் பண்ணலாம் தயக்கம் இருக்கும் லேண்ட்லேருந்து பொறுத்தால பார்த்தீங்கன்னா லேண்டு நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க பெட்ரூம் சைஸ்லேருந்து ஹால் சைஸ்லேருந்து எல்லாமே எது எது இன்னும் சைஸில் வேணும் எல்லாத்தையுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஆப்ஷன் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது மெயின் ஸ்டார்ட் கான்செப்ட் பார்த்திங்கன்னா காலங்குடி எத்தனை அடி எடுக்கிறோம் பேஸ்மெண்ட் அடி போடுறோம் என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம் என்ன ராட் யூஸ் பண்ணுறோம் நம்ம நீங்கள் கஷ்டப்பட்டு வேறு சேர்ந்து சம்பாரிச்ச காசில் உங்களோட கனவு விட்ட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பக்கத்தில் பார்த்து நீங்கள் திருப்தியாக பண்ணிக்கலாம் திரும்பியும் சொல்கிறேன் நம்ம சென்னையிலே வர எங்கேயும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலை நம்ம வீடு நம்ம தங்கியிருக்க ஆஃபீஸ் எல்லாமே இது தான் நம்ம பூரீகமான சொந்த ஊரில் தொழில் பண்ணிகிட்ருக்கோம் நம்மளோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னையில் வரும்போது இந்த புளியமரம் பஸ் ஸ்டாப்பிங் கேள்விப்பட்டிருக்கீங்க அதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஸ்ரீ கிருஷ்ணா ட்ரைவிங் ஸ்கூல் பக்கத்துலேயே வரும் சாய் பில்டர்ஸ் ஏஜென்சி அதுதான் நம்ம ஆஃபீஸ் அதுலேருந்து கரெக்டாக ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் நம்ம தங்கியிருக்க சொந்த வீடு சொந்த வீடுங்கிறது ஒரு கனவுங்க அந்த நிறையத்தை தர்றதுக்கு தான் லொகேஷனாக இருக்கேன் வந்து பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்லபடியாக பண்ணி தரலாம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்